அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே அம்மா, உன் நாமங்களை அடியார்கள் துதித்து போற்றிட சகல நல சௌபாகியமும் தந்தருள்வாய் தாயே. சண்முகன் கணபதியின் அன்னையே வாழி. ஓம் ஓம் ஓம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டம் எம்ஜிஆர் நகர் காலனியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோ சிஸ்டமில் ஒரு கோயிலுக்கான அலாரம் செட்டு தான் இது. நம்ம செட்டு நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் யூஸ் போட்டுனுக்குறோம். இதுக்கு முன்னாடி போட்டுருக்காங்களா தெரில. இதில் என்னென்ன இது சிஸ்டம் இருக்குது, என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளே மேனுஃபேக்சரிங் சொல்கிற மாதிரி எல்லாமே நம்மளே இது வந்து ஒரு ப்ரோக்ராம் செஞ்சு எல்லாமே நம்ம இது பண்ணுறோம். இதில் என்னென்ன எப்படி ஒர்க் ஆகுது, என்ன சிஸ்டம் இருக்குது, என்னென்ன வெரைட்டி யூஸ் பண்ணலான்றதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இன்டீரியரில் பார்த்திங்கன்னா ஒரு பவர் சப்ளை போர்டு, அதே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மரு, டைரக்ட் பவர் சப்ளை 240 volt கொடுக்குற மாதிரி ஒரு ஃபியூஸு, நம்ம செட்டுக்கு எடுக்கிற மாதிரி ஒரு சாக்கெட்டு, அதாவது 3 பின் சாக்கெட் காமிச்சிட்றேன், 3 பின் சாக்கெட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரிமோட் கிட்டுக்கு பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கிட்டுன்னுவாங்க, டிஸ்பிளேயில் நம்ம இது பண்ணுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா ஒரு மெமரி கார்டு, நம்ம மெமரி கார்டில் தகுந்த மாதிரி அது SD கார்டில் நம்ம ஆப்ஷன் தகுந்த மாதிரி டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம டைமிங் செட்டிங்கெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாமே ரிசீவர் மூலமாக பண்ணிடுறோம். கம்ப்யூட்டரில் போட்டு எல்லாமே பக்காவாக பண்ணிடுறோம். இதுதான் இன்டீரியர். இதில் வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கு ப்ளஸ்ஸு உங்களோட இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து உங்களுக்கு அந்த இதாக அலாரம் வந்து கரெக்டாக சொல்லும். அது பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா சிஸ்டமும் மாற்றிக்கலாம். மெனு ஆப்ஷன் அமுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த டைமிங் தகுந்த மாதிரி மெனு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நம்பர் போட்டு டவுன்லோட் பண்ணியிருப்போம். அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 1 பெல் சிம்பிள் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்பு கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது பெல் சிம்பிள், அதுக்கப்புறம் தேவையான ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை அந்த பெல் சிம்பிள் உங்களுக்கு எப்படி வேணுமோ. ரெண்டாவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரிங்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதில் வந்து வெரைட்டி நிறைய நிறையா வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா R1 2 1 1 ஒரு ஒரு வெரைட்டி கிட்டத்தட்ட ஒரு 15-20 வெரைட்டி வச்சுன்னுப்போம். அது நீங்கள் எப்படி வேணுமோ வச்சுக்கலாம். இது மியூசிக் ஸ்டார்ட்டு ஆஃபு, இது கிட்டத்தட்ட அது போயிட்டே இருக்கும். லிஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட எத்தனை லிஸ்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். காலையிலே ஆன் பண்ணும்போது நல்ல நேரம், செவ்வாய்க்கிழமை, அப்புறம் அந்த இதுங்கெல்லாம் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லும். அதே மாதிரி நீங்கள் அலாரம் வந்து நைட்டு ஃபுல்லாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி வேணும்னாலும் வச்சுக்கலாம். எல்லா சிஸ்டமும் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இதில் கிட்டத்தட்ட வெரைட்டி மட்டும் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும். நீங்கள் எந்த வெரைட்டினாலும் வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 30-40 கிட்ட வெரைட்டி வச்சுன்னுப்போம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதோட சிஸ்டம் என்னென்னா, இதில் வந்து கனெக்ஷன் பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறோம். இப்போ இது ஆன் ஆஃப் பண்ணிடுறோம். நம்ம வச்சிடறோம்னா மெனு செட்டிங்கில் பாருங்கள், நைட்டு ப்ளே, அப்புறம் பார்த்திங்கன்னா 4 மணிலேருந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி நைட்டு 10 மணிக்கு மேலே அடிக்காத மாதிரி வச்சுருக்கோம். இது டைம் செட்டிங்கு, டைமெல்லாம் கரெக்டாக வச்சிங்கன்னா எல்லாமே கரெக்டாக வச்சுட்டுருக்குறோம். இதை பார்த்திங்கன்னா நம்ம செட்டு, அதாவது இந்த ஆம்பிள் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஆம்பிள் தான் கனெக்ட் ஆகுது. பார்த்திங்கன்னா ஆம்பிள் கனெக்ட் ஆகினுக்குது. அந்த ஆம்போட ஒயர் இங்கே கொடுத்துருக்கோம். அந்த ஆம்போட ஒயர் இதில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு இது ஆன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இதாகும். பாருங்கள், பட்டன் அமுத்துறேன் பாருங்கள், அங்கேயும் பாருங்கள், பாருங்கள் ஆன் ஆயிடுச்சு, ஆன் ஆயிடுச்சு. அதே மாதிரி இங்கே இந்த பட்டன் அப் ஆன் ஆஃப் ஆன் பண்ணாடி இந்த இது பண்ணிங்கன்னா அங்கே ஆஃப் ஆகிடும் பாருங்கள், சிக்னல் தெரியுது பாருங்கள். இப்போ இங்கே ஆப்ஷனை ஆஃப் பண்ணிட்டேங்கன்னா உங்களுக்கு அங்கே ஆஃப் ஆகிடும். அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபிட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்கும்.
இதோட ப்ரோக்ராம் டீட்டெயிலாக இன்னொரு செட்டு செய்யும்போது நான் கண்டிப்பாக அதை பற்றி என்னென்ன டீட்டெயில் வருது, என்ன வருது எல்லாமே டீட்டெயிலாக பண்ணுறோம். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன டீட்டெயிலோ நான் இது பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ஒரு 7.1 ஆம்பு செய்ய போகிறோம். அதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் அதுக்கு முடிஞ்ச டீட்டெயில் உங்களுக்கு க்ளீனாக எடுக்கிறேன். இந்த செட்டில் வந்து நல்லா பாதுகாப்பாக ஒரு ஒருக்கும் கட் ஆஃப் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு ஒரு செட்டு 7.1 செய்கிறோம். அதில் உங்களுக்கு நான் சூப்பராக புது புது தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். ஓகே, நன்றி, thank you.